Hi friends, good morning. இந்த செவந்தி பூ செடி ஹைப்ரிட் செவந்தி பூ, எல்லோ வித்து க்ரீன் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த செவந்தி பூ செடி. போன வருஷம் ஏப்ரல் கடைசிக்கு தான் இந்த செடிங்க நான் வாங்கினேன். இந்த செடிங்க எல்லாமே நான் செவந்தி பூ செடியிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து போட்டு வளர்த்தது தான். சின்ன சைஸு பாட்டில் தான் நான் வச்சுருக்கேன். சிக்ஸ் இன்ச்சி பாட்லையும் ஃபோர் இன்ச்சி பாட்லையும். இந்த செடிங்களை கோகோ பீட்டில் தான் வச்சுருக்கேன். ஹைப்ரிட்டு செவந்தி பூ செடி வாங்கிட்டு வந்தோம்னாக்கா நம்ம நட்டு வச்சு ஒரு வாரத்தில் கூட அது காஞ்சி போயிடும். ஒரு சில செடிங்க ஒரு சில செடிங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா நல்லா வளர்ந்து வரும். இந்த செவந்திப்பூ ஹைப்ரிட்டு செடிங்களை நம்ம நிழல்ல தான் வச்சு வளர்க்கணும். கொஞ்சம் கூட வெயில் தாங்காது. செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் காலை வெயில் மட்டும் ஒரு ஒம்பதரை மணி வரைக்கும் மட்டும் படுற மாதிரி வச்சு வளர்க்கலாம். பூச்சி தாக்குதல் இந்த செடிங்களுக்கு அதிகமாக வரும். வாரத்துக்கு ஒரு டைம் இமிடோக்ளோரைடு ஸ்ப்ரே பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வாரம் எக்ஸோடஸ் மருந்து ஸ்ப்ரே பண்ணுவேன். அதுக்கு அடுத்த வாரம் கெம்மு மருந்து ஸ்ப்ரே பண்ணுவேன். N P K all nineteen one gram கலந்து ஒரு லிட்டரில் இந்த செடிங்களுக்கு வேருக்கு ஊற்றி விடுவேன். எப்சம் சால்ட்டும் ஒன் லிட்டர் வாட்டரில் ஒரு கிராம் எடுத்து நல்லா கலந்து இந்த செவந்திப்பூ செடிங்களுக்கெலாம் ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். சாஃபு மருந்தும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ரோஸ் செடிக்கு அன்றைக்கின்னு நான் என்ன மருந்து உரம் நான் கொடுக்குறேனோ அது அதுவே இந்த செவந்திப்பூ செடிங்களுக்கும் நான் கொடுக்குவேன். செவந்திப்பூ செடி செம்மண், மணல், நல்லா மக்குன மாட்டு தொழு உரம் மூணும் கலந்து நம்ம நட்டு வைக்கலாம். மண்ணில் தண்ணி கொஞ்சம் கூட தேங்கக்கூடாது. அந்த மாதிரி மண் கலவை தயார் பண்ணி நம்ம நட்டு வைக்கணும். நல்லா ஹாட் கிளைமேட்லேயும் பூ நல்லா பூக்குது, நிறைய பூ பூக்குது. நேற்று தான் ஒரு மூணு பூ இருந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம வாங்கிட்டு வந்த உடனேயே செடி கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து நம்ம தனியாக ஒரு பாட்டில் நட்டு வச்சு நிழல்லையே வச்சு நம்ம வளர்க்கணும். தண்ணி ஒரு நாளைக்கு மூணு டைம் அதுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். நல்லா வளர்ந்த இந்த மாதிரி செடிங்களுக்கு ரெண்டு டைம் ஸ்ப்ரே பண்ணால் போதும். இந்த செடிங்க எல்லாமே இதில் இருக்கிற நிறைய செடிங்க நான் பதியம் போட்டு வளர்த்த செடிங்க தான். ஒரு சில செடிங்கள்லேருந்து வேர்லேருந்தே துளிர் விட்டு செடிங்க நல்லா வளரும். ஒரு சில செடியிலெல்லாம் வேர்லேருந்து துளிர் விட்டெல்லாம் செடி வளராது. நம்ம கட்டிங்ஸ் மூலியமாக தான் உற்பத்தி பண்ணணும். அந்த மாதிரி நம்ம கட்டிங்ஸ் எடுத்து போடும்போது நல்லா வேர் பிடிச்சி வளரும். செடி நல்லா வளர்கிற வரைக்கும் நம்ம நிழல்ல தான் வச்சு வளர்க்கணும். இந்த செடிங்கெல்லாம் கூட நான் பதியம் போட்டு வளர்த்த செடிங்க தான். தண்ணி நம்ம நிறைய மண்ணுக்கு ஊற்றக்கூடாது. கையில் சும்மா அப்படி தெளிச்சுட்டு வளர்க்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஸ்ப்ரேயர் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரேயர்லையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி வளர்க்கும்போது செடி இன்னும் நல்லா இருக்கும்.
போன வருஷம் வெய்ய காலத்தில் நான் நிறைய செடி வாங்கி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் செடிங்க காஞ்சிருச்சு. இப்போ என்னென்ன செடி இருக்குன்னு பூ பூத்தா தான் எனக்கே தெரியும். நாட்டு செவந்தி பூ செடிக்கு நம்ம எந்த விதமான மெயின்டெனன்ஸும் கொடுக்க வேண்டியதில்லை. உரம் மருந்து எதுவுமே தர வேண்டியதில்லை. தண்ணி மட்டும் கொடுத்தோம்னாவே செடி நல்லா வளரும். அவ்வளவுதான் நம்ம கேர் பண்ணி வளர்த்தாலும் ஒரு சில செடிங்க காஞ்சி போயிடுது. இந்த செடி கூட நான் பதியம் போட்ட செடி தான். பதியம் போட்ட செடிங்களுக்கு தண்ணி ஒரு நாளைக்கு மூணு டைம் ஸ்ப்ரே பண்ணணும். செம்மண் மணல் கலந்து பதியம் போடுங்க. ஒரு இன்ச்சி அளவுக்கு செடி கட்டிங் எடுத்து நீங்கள் பதியம் போட்டிங்கன்னா கூட செடி நல்லா வளர்ந்து வந்துடும். வெய்ய காலத்தில் கூட நம்ம பதியம் போடலாம். அப்பையும் நான் போட்டு செடி நல்லா வளர்ந்துருச்சு. செடி எடுத்து நம்ம நிழலான பகுதியில் வச்சு வளர்க்கணும். எப்படி செவந்தி பூ செடி வளர்க்கணும்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம செவந்தி பூ செடி வளர்க்கணும். பதியம் போட்டு தான் வளர்க்கணும். மருந்து ஸ்ப்ரே பண்ணாமல் உரம் கொடுக்காம நம்ம செவந்தி பூச்செடி வளர்க்க முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.